Welcome to my channel. இன்னைக்கு நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது பெரிய நெல்லிக்காய் அல்வா. இதுக்கு நான் நெல்லிக்காயை வந்து நல்லா இப்படி நைஸாக அடித்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு நல்லா நல்லா வலுவலுன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இதை வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் வந்து பாதி கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் எடுத்து வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் நெய். அப்புறம் டால்டா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் இந்த வெல்லத்தை போட்டுறோம். வெல்லத்தை போட்டு இந்த வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதை பாகு வடிகட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பிசுக்கு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஜாமா இது பண்ணிக்கலாம், வந்துட்டு அல்வா பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். இது வந்து கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பாகு வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இதை வேற வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி லேசாக அப்படி ஒரு நிமிஷம் விட்டுட்டு வடிகட்டினீங்கன்னாவே அந்த மண்ணெல்லாம் அடியில் வந்து தங்கிடும். இப்போ இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம அல்வா பதத்துக்கு வர்றதுக்கு காய்ச்சணும். தீயை தூண்டி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுக்கிட்டு கம்பி பதம் வர்றது எப்படின்னு இப்போ காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய கம்பி பதம் வந்து ஒரு கம்பி வருது. இங்கே பாருங்கள், ஒரு கம்பி நல்லா தெரியுதா? நீங்கள் காமிக்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா தெரியுது கம்பி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அடித்து வச்சுருக்கோம். நம்ம மிக்சியில் வந்து எல்லா நெல்லிக்காயும் அடித்து வச்சுருக்கோம். அதெல்லாம் போட்டு முதல்ல நல்லா கிண்டிக்கலாம். அல்வா பதத்துக்கு நல்லா கிண்டிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இது இப்போ வந்து நல்லா நம்ம அல்வா பதத்துக்கு கிண்டிக்கிட்டு இருக்கோம். இது ஜாமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்வாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அல்வாவை யூஸ் பண்ணிக்கலாம், இது ஜாமா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஏலக்காய், முந்திரி பருப்பு, நெய் எல்லாம் போட்டிங்கன்னா இது வந்து நெல்லிக்காய் அல்வா ஆயிரும். இதை எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை வந்து 2 in 1 செஞ்சுக்கலாம். நான் இப்போ ரெண்டு மாதிரியும் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாதியை வந்து அல்வாவாகவும் பாதியை வந்து உங்களுக்கு வந்து ஜாமாவும் கிண்டி காமிக்கிறேன். நான் கொஞ்சம் இதை வந்து வேகணும். இந்த இப்படி எடுத்து இது விட்டாக்க இது வந்து இது கொஞ்சம் ஒட்டாமல் வரணும். அதனால் இன்னும் கொஞ்சம் வேகணும். நெல்லிக்காய் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு நல்லா வந்துருச்சு. இப்போ அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அதை வந்து பாதியை வந்து நான் வந்து ஜாமாக எடுத்துக்கிறேன். நெல்லிக்காய் ஜாமு. இதை வந்து நம்ம வந்து ப்ரெட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம். சும்மாவோட வாயில் எடுத்து வச்சு நெல்லிக்காய் மிட்டாய் மாதிரி இதை வந்து எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சோண்டு மட்டும் அல்வாவுக்கு எடுத்துக்கிறேன். இதெல்லாம் ஜாமுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஜாமுக்கு இப்போ கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறோம். ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா உருண்டு வந்துருச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி டால்டா காமிச்சேன், ஆனால் டால்டா போடலை. இந்த நெய் இதுக்கு சரியாயிடுச்சு. நான் ஃபுல்லாக கிண்டலான்னு நினச்சேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பாதியை வந்து ஜாமாவும் பாதியை நெல்லிக்காய் இதையும் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அல்வாவும் வச்சிடலான்னு சொன்னாங்க. 2 in 1 வை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பாதியை வந்து இப்படி வச்சுருக்கேன். இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சு போடுங்க. போட்டு இதை நல்லா கிண்டிட்டு இப்போ டிஸ்பிளேக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ஜாம் இது. அதாவது நெல்லிக்காய் ஜாம், பெரிய நெல்லிக்காயோடைய ஜாம் இது. நான் வந்து வேகமெல்லாம் வைக்கல. நெல்லிக்காயை வந்து பச்சையாகவே அப்படியே சும்மா நறுக்கிட்டு கொட்டையை எடுத்துட்டு நறுக்கிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்தேன். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. அப்புறம் இதை வந்து நம்ம இப்போ செய்முறை விளக்கம்லாம் பார்த்தாச்சு. இது வந்து ஜாமு, இது வந்து அல்வா. இதில் வந்து நெய்யும் முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் போட்டிருக்கேன், முந்திரி போட்டிருக்கேன். அதனால் இது அல்வா ஆயிடுச்சு. இது வந்து ஜாமாக மாதிரி இருக்குது. நீங்கள் இது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதை வந்து ப்ரெட்டுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு அதில் வச்சு தடவி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.